ஆக்கின சோத்துக்கு கரிய காணோம், மாறிட்ட சொல்வண்டி சின்ன தங்கம். பீக்கங்கொடியில பூவையும் காணோம், பேயும் மழையப்ப சின்ன தங்கம். பொட்டியா மீனும் மட்டமாடு உல பொலிஞ்சு கிடக்கா சின்ன தங்கம். பொத்தி வீலூருக்கு போயிட்டு வாரண்டி கடும் விலையா சின்ன தங்கம், கடும் விலையா சின்ன தங்கம். மட்டக்களப்புல கட்ட கருவாடு மலிவு விலையா சின்ன தங்கம். கிட்ட நெருங்கொன அறவே காயல கிருவி வாரண்டி சின்ன தங்கம், கிருவி வாரண்டி சின்ன தங்கம். தேங்காய் ஒன்றுக்கு 80 ரூபாயாம் தேடி திரியிறன் சின்ன தங்கம். தேஞ்ச செப்பலி 300 ரூபாயாம் தேவை அடியுது சின்ன தங்கம், தேவை அடியுது சின்ன தங்கம். காத்தான்குடியில ஈச்ச மரத்தை பார்த்துட்டு வந்தடி சின்ன தங்கம். காய்க்கிறதுக்கு என்னவன் கட்டுறான் காரணம் என்னடி சின்ன தங்கம், காரணம் என்னடி சின்ன தங்கம். கல்முனை ஊருல கத்திரிக்காய்க்கு விலைய கேட்டா சின்ன தங்கம். கால் கிலோ காய்க்கு 100 ரூபாயாம் காய்ச்சல் வந்துட்டு சின்ன தங்கம், காய்ச்சல் வந்துட்டு சின்ன தங்கம். அட்டப்பாலத்தில முட்டைய கண்டு அதை விசாரிச்சேன் சின்ன தங்கம். கொட்டப்பாக்கு போல சட்டப்பாடி விலை அது இருந்துச்சு சின்ன தங்கம், அது இருந்துச்சு சின்ன தங்கம். பாலமனையில பாக்கு வெத்திலைய விலைய கேட்டா சின்ன தங்கம். இந்த பல்லு கடுப்பே என்னறியா போச்சுது சின்ன தங்கம், என்னறியா போச்சுது சின்ன தங்கம். சம்மாந்துறைக்கு போவோம் என்று சந்தில நின்றடி சின்ன தங்கம். சனியன் புடிப்பான் ஏத்தையும் இல்ல சலிச்சி வாரண்டி சின்ன தங்கம், சலிச்சி வாரண்டி சின்ன தங்கம். அட்டாளச்சேனைக்கு நித்திர முழிச்சி சக்கரை தேடினேன் சின்ன தங்கம். 10:30 மணிக்கு கடைய மூடிட்டு பாஞ்சி உளுந்தாண்டி சின்ன தங்கம், பாஞ்சி உளுந்தாண்டி சின்ன தங்கம். இறக்காமத்தில இறைச்சலாம் என்று என்னண்டு கேட்டடி சின்ன தங்கம். இருட்டு பட்டா சில வளருதம் என்ன புது நண்டி சின்ன தங்கம், என்ன புது நண்டி சின்ன தங்கம். ஒளிவில் சாண்டக்க தாகம் எடுத்துச்சு ஓடி வந்தண்டி சின்ன தங்கம். சருபத்து கடை மூடி கிடந்துச்சு சல்லு பட்டண்டி சின்ன தங்கம், சல்லு பட்டண்டி சின்ன தங்கம். இந்த ஊரால வந்த ஷாவு புள்ள நிமிர்ந்து பார்த்தண்டி சின்ன தங்கம். சந்தை அடியில பத்துதும் இல்ல சரியான வெயிலு சின்ன தங்கம், சரியான வெயிலு சின்ன தங்கம். பன்னாண்ட பொட்டிக்கு கடலை போடுறான் வரத கண்டண்டி சின்ன தங்கம். வழியால போறத வாவண்டு கூப்புறான் வலிச கூரங்கு சின்ன தங்கம், வலிச கூரங்கு சின்ன தங்கம். பொன்னாங்கானி கட்டும் வேலையும் ஏறி போச்சுதம இப்ப சின்ன தங்கம். நல்லாட்சியை வச்சுட்டு பொல்லாத ஆட்சிங்கிற பொறுக்குதில்லடி சின்ன தங்கம், பொறுக்குதில்லடி சின்ன தங்கம். மருதமுனைக்கு சாரணொன்றுதான் எடுக்க போனண்டி சின்ன தங்கம். மதுரையிலிருந்து வரவழைக்கல போனேன் என்னடி சின்ன தங்கம், போனேன் என்னடி சின்ன தங்கம்.